Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரெண்டு இஷ்யூ ஆக்சுவலாக அதில் ஒன்று வந்து தவெகவுடைய aadhavarjuna அவர்கள் ஒரு கேஷுவலாக அவரும் Bussyanand உம் பேசுகிற ஒரு இதில் எடப்பாடி பழனிசாமியை அவன் இவன்ற மாதிரியான சில வாசகங்கள், மற்ற கட்சிகள் எவனும் வரமாட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒன்று கேஷுவலாக பேசுகிறாரு. மேபி அது வீடியோ எடுத்து அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இப்போ அது சமூக வலைதளங்களில் பெரிய பேசுபொருளாக மாறிட்டு இருக்கு. ஸோ இது யூஸ்வலி எல்லா கட்சிகள்லையும் இப்படி உள்ளுக்குள்ளே பேசிக்கிற மாதிரியான விஷயங்கள்னு கடந்து தான் போகணுமா, இல்லை செய்தி ஊடகங்கள் அப்புறம் சமூக ஊடகங்கள்லாம் அதை பயங்கரமாக ஒரு பேசுபொருளாக மாற்றுறாங்க, அது அவ்வளவு பில்ட் அதுக்கான ஹைப் கொடுக்கணுமா?
இல்லை, அவங்க ரெண்டு பேருமே நடந்து வரும்பொழுது எதிரில் எடுக்கிறத பார்க்க தான் செய்கிறாங்க, பார்க்க தான் செய்கிறாங்க.
பார்க்க தான் செய்கிறாங்க.
இன்னொன்று, அவ்வளோ சவுண்டாக பேசுறது வந்து ரிசீவ் ஆகும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்
அப்போ அந்த மாதிரி விஷயங்களை அனுமதிக்கிறதுன்றது வந்து சரியான விஷயம் இல்லை. ரெண்டாவது, சீமான் சொன்ன மாதிரி புறம் பேசுறதுக்கெல்லாம் பெருசாக அதை ஒரு இது எடுத்துகிட்டு பேசக்கூடாது.
பதில் சொல்லணும், ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
சீமான் ஒரு சீரியஸாக ஒரு விட்டு அடிச்சுட்டு போனார்,
நான் என்ன கூட தான் அதிமுக கூப்பிட்டாருன்ட்டாரு.
கூப்பிட்டாரு, துணை முதலமைச்சர் ஆகிறேன்னு சொன்னார்.
ம்
அப்போ அது சீரியஸாக இல்லை கேட் கேக்கு விட்டு அடிச்சாரா என்னன்னு புரியல.
ம்
அது ஒரு பாட்டுன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று, அவங்க சொல்கிறதையே வச்சுக்கிட்டாலும் எடப்பாடி நம்பி யாரும் போகல, அண்ணாமலை கூட கொஞ்சம் பேரை ஒரு பதினோரு பேர்கிட்ட வச்சுருந்தார் அப்படின்னு. அந்த பதினோரு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிடிவி, ஓபிஎஸ் இந்த மாதிரி. டிடிவி ஓபிஎஸ்லாம் கூட இவங்க இதுக்கு வரதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம் அதனால இது பண்ணிக்கலாம்
எடப்பாடி ஒத்துக்கல, அதை வந்து பிற்பாடு பார்த்துக்கலான்ற மாதிரி தான் பிஜேபிக்குள்ளேயும் பேசி வச்சுருக்காங்க.
இருக்காங்க.
ஒன்று. ரெண்டாவது, கிருஷ்ணசாமியோ மற்றவர்களோ அந்த இவர் ஜான் பாண்டியனோ எல்லாமே இதுக்குள்ளே வரதான் போகிறாங்க, இன்னும் மற்றவர்களும் வரதான் போகிறாங்க.
ம்
கிட்டத்தட்ட அது இந்த அணி ஸ்ட்ராங் ஆகுதுன்றது தான் பதட்டம் இருக்குது திமுக சைட்லலாம் மற்ற இதுலலாம்.
ஓகே.
இது ஒரு பார்ட் வச்சிங்கன்னா, பாமக இப்போ பேசி முடிச்சுட்டா அநேகமாக அவங்களுக்குள்ள பிரச்சனையே என்ன, எதில் வெடிச்சது அப்பாவுக்கும் மகனுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முகுந்தன் மேட்டர் முடிஞ்சா பிறகு கூட ஒன்றும் இல்லாமல் போச்சு.
ம்
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் ராமதாஸ் என்ன பண்ணுறாருன்னா, திடீர்னு ஒரு நாள் இவர் தலைவர் இல்லை அப்படின்றாரு. ரெண்டாவது சொன்னதான் கவனிக்கணும், கூட்டணியை நான் தான் தீர்மானிப்பேன், நான் அறிவிப்பேன், விரைவில் சம்மந்தமாக அறிவிப்பேன்.
ம் நான் சொல்றது தான்.
அப்போ இவங்க என்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி சம்பந்தமான இதில் தான் பிரச்சனை வருது.
ம்
அதுலேயும் ராமதாஸ் எந்த பக்கம் இருக்கிறான்றதை நீங்கள் சாதாரணமாக அவருடைய சமீப பேட்டியெல்லாம் பார்த்துக்கலாம். எப்படின்னா, பாஜக கிட்ட கொண்டு போகிறதுக்கு என்ன ட்ரை பண்ணார் அன்புமணின்னு. அப்போ ஏடிஎம் கூட இயல்பாக போகிற கூட்டணி பாஜக பக்கம், ரைட், அது அவங்களுக்குள்ள பிரச்சனை. ஆனால் அதுக்கு அடுத்து மோடி நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார் கட்சியை அப்படின்னு சொன்னப்போ என் கண்ணில் கண்ணீர் வந்தது அதெல்லாம் சொல்கிறாரு. அப்படின்னா இயல்பாகவே அவர் இந்த என்டிஏல தொடர்றதை விரும்பலை, வெளியில வர்றதை விரும்புகிறாரு.
ம்
இந்த தடவை அப்பா தப்பான முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு வழக்கமாக அந்த மாதிரி எடுக்கும்போது மகனும் சேர்ந்து போயிடுவாங்க, தப்பாக போயிடுவாங்க.
தப்பானா எங்கள் டிஎம்கே போக முடியும்னா போக முடியாது. அங்கே வந்து அவங்க உளவுத்துறை ரிப்போர்ட் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவரை கூப்பிட்டு வந்தால் சிக்கல் ஆகிடும் உள்ளகன்றப்போ அவங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணிட்டா ஆனால் அவங்களுடைய ஒர்க்கு என்னன்னா நீங்கள் என்டிஏல இல்லாமல் இருங்கன்றது தான். அப்போ என்டிஏல இல்லாமல் இருக்கிறதுனா என்ன பண்ணுறது? ஒன்று தாவே கட்ட போகணும், இல்லை தனியாக நிற்கணும்.
ம்
அதற்கு அன்புமணி தயாராக இல்லை.
ம்
ஏன்னா அன்புமணிக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்குது. இன்னொன்று பாமக என்டிஏ கூட்டணியில் இருந்துச்சுன்னா போன தடவை நாலு எம்எல்ஏனா இந்த தடவை இருக்கிற சூழ்நிலையில் ஜாஸ்தி கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கொஞ்சம் கூட சீட்டு சீட்டு கேட்டு நிற்கலாம் அப்படின்றது ஒரு இது.
ம் ஓகே.
இந்த முரண்பாடில் தான் அவங்க வெளியில் வர்றாங்க. ஆனால் அது இப்போ கட்சி ரெண்டாக உடையுது. இன்னைக்கு இருக்கிற நிலைமை யதார்த்தத்தை பார்த்தா அன்புமணி கையில் தான் கட்சி போகிற மாதிரி இருக்குது.
அன்புமணி தான் கட்சி.
ரெண்டு எம்எல்ஏவும் இன்னைக்கு அங்கே போயிட்டாங்க. அதனால தேர்தல் ஆனால் ஈஸியாக முடிவு பண்ணணும், நீங்கள் தான் கட்சி சின்னன்ற மாதிரி.
ம்
இன்னொன்று பாஜக கூட கூட்டணி, என்டிஏ கூட கூட்டணி போகிறான்னா அதுலேயும் அவங்களும் முடிச்சு கொடுத்துருவாங்க.
முடிச்சு கொடுத்துருவாங்க.
அப்படிலாம் பார்க்கும்போது ஓகே ஆகிடும். இவர் சொல்கிறத நம்ம ஒரு வாதத்துக்கே சரின்னு வச்சுக்கிட்டா அங்கே ஏதாவது பிரச்சனை இருக்கா, நம்பி எவனும் போகாமல் இருக்காங்களா?
கரெக்ட்.
போகிறாங்க. ஆனால் இங்கே கொஞ்சம் கூட கவலையே படல இவங்க. நம்ம நிலைமை என்ன, நம்ம இப்படி பேசுகிறோமே, இந்த வீடியோ வெளியில் வந்தால் நம்ம கட்சி மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம் இல்ல அவர் வெளியில வரும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ம்
ஆனால் வீடியோ எடுக்கிறத பார்த்து தான் பேசுகிறாங்க.
ம்
இல்லை அது வீடியோ விட்டுருங்க, அவங்க பேசுறது வெளியில் வந்ததெல்லாம் விட்டுருங்க. பொதுவாக ஒரு ஆதவ் அர்ஜுனானா ஒரு அவர் ஒரு புஷி மாதிரி சேரை பாதுகாக்கிற பொலிட்டிக்கல் நாலேஜ், புஷியை விட பொலிட்டிக்கல் நாலேஜ் ஜாஸ்தி இருக்கிறவங்க தான்.
கொஞ்சம் சென்சிபிளா பேசக்கூடிய ஆளு, ஒரு ஆர்கனைஸ் பண்றாரு. ம் ம்
அவரு அவர் Bussyanand திருப்திப்படுத்துறதுக்காக அப்படி பேசினாரா என்னன்னு தெரில. ஏன்னா இப்பெல்லாம் நிலைமை அப்படிதான் இருக்கு அவருக்கும்.
ம் ம் ம்
ஏ யா யா அவங்களாம் என்ன இருக்கு, அவங்களாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னா இங்கே என்ன இருக்கு,
ம்
இங்கே என்ன இருக்கு? புஷியே மனசுல நினச்சிருப்பாரு, நம்ம தான் யாரையும் வர விடாம பார்த்துக்கிறோம், தப்பா பிள்ளைக்கு தெரியலன்ற மாதிரி தான். அப்போ தாவேகாக்கு நீங்கள் யார் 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 வர்றா யார் வர்றான்னு கேட்டால் டிசம்பரில் பாருங்க, டிசம்பர்.
ஓகே.
அவங்களுடைய எண்ணம்லாம் என்னன்னா பாஜக அதிமுக கூட்டணி உடையுன்ற மாதிரி ஒரு கருத்தை உருவாக்கிட்டே இருக்காங்கல்ல, வெளியிலையும் பேசுறாங்க. அண்ணாமலை ஆதரவாளர்களை ட்விட்டர்லாம் போட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அது தனியாக போய்கிட்டு இருக்குது. ஏங்க இவ்வளோ ம் இவ்வளோ நாள் பிரச்சனைக்கு அப்புறம் ரெண்டு பெரிய டீமுங்களும் அங்கே அமித்ஷா இங்கே எடப்பாடி சேர்றாங்கன்னா எவ்வளோ யோசனைகளுக்கு பிறகு சேருவாங்க.
எடப்பாடி ஏமாற்றுவார் அப்படின்னு போட்டுட்டு இருக்கு. ம்
சேர்ந்துட்டு ஒரு சின்ன பிரச்சனையில ஏதோ ஒரு பிரச்சனையில கூட்டணி உடையறது விடுவாங்களா?
சார், ஏன் மோடி பக்கத்திலே உட்காந்துட்டு வந்துட்டு என்டிஏ கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டு இங்க கூட்டணி உடைக்கலையா?
அது கூட்டணி உடையலைன்னா அது அன்னைக்கு நடந்த சம்பவத்தை வச்சு மட்டும் பேசாதீங்க.
ம் ம்
அதுக்கு பின்னாடி பல தடவை நம்ம பேசியிருக்கோம்.
ம்
அண்ணாமலை மூலியமா எவ்வளவு சிக்கல்களை உருவாக்குனாங்க.
இந்த ஆறு மாசத்துல ஏதாவது நடக்கலாம்ல சார்?
அதெல்லாம் திடீர்னு உங்கள்கிட்ட இருக்கிற ஓபி வெளியே வந்துடுறாங்க.
ம் ம்
சரி, ஆனாலும் யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல.
ம்
அந்த யதார்த்தம் என்னன்னா, நீங்க அண்ணாமலையினால தூண்டப்பட்டு பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த நேரத்துல போனப்போ அவருக்கு மரியாதை கொடுத்து மோடி பக்கத்துல நிற்க வைக்கிறாரு.
ம்
ஆனாலும் முடிச்சுட்டு வராங்க. ஆனால் இவ்வளோ பிறகு தோல்வி மற்ற விஷயங்கள் உனக்கும் நஷ்டம் எனக்கும் நஷ்டம்னு ரெண்டு பேருமே புரிஞ்சு சேர்ந்த பிறகு மீண்டும் அதே தப்பை செய்ய மாட்டாங்க. குறிப்பாக அதிமுக செய்யாது.
ஸோ
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற எலெக்ஷன் அவங்களுக்கு தான், பாஜகவுக்கு பிரச்சனை இல்லை.
ம். ம்.
நாலு எம்எல்ஏ இருக்கான், நாளைக்கு ரெண்டு ஆச்சுன்னா என்ன பாஜக ஏதாவது பிரச்சனையா? அடுத்ததை பார்க்க போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான்.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு அதிமுக தேவைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக இலக்க பார்ப்பாங்களா?
கண்டிப்பா.
பண்ண மாட்டாங்க. ஆனால் இவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பேர் பேசிட்டு போறாங்களே, இவங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை.
ம்.
இவர்களுக்கு கவலை இருந்திருந்தா அப்பவே ஒரு கட்சி பெரிய கட்சி இருக்குன்னு பட்டுன்னு பிடிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
நேரத்துக்கு வேற லெவல் போயிட்டு இருப்பாங்க அவங்க. அடுத்து
இல்ல, ஆனா நாம அப்படி பேசுறோம். ஆனா அதிமுகவை பத்தி அவங்க வச்சிருக்கிற மதிப்பீடு என்னங்கிறது நமக்கு இயல்பாவே தெரியுதே.
ஆ அதுதான், அதைத்தான் அரசியல் புரிதல்னு சொல்றேன்.
ஆ. ம்.
அரசியல் புரிதல்னு ஒன்று இருக்கு, யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
இப்போ பாமகல என்னன்றது நம்மளுக்கு வெளியில இருந்து பார்க்கும் பொழுது நேற்று பேசுகிறோம், அன்புமணி ராமதாஸ் பல இடங்கள்ல அவருடைய நிலைப்பாடை வந்து அவர் சபை நாகரிகம் ஐயா சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்றோம். ஆனால் யதார்த்தம்னு வரும்போது கட்சி யார்கிட்ட இருக்குன்னா அன்புமணி ராமதாஸ் இருக்குன்றோம்.
ம்.
இது நம்முடைய அரசியல் புரிதல். இது நம்ம விருப்பத்துக்காக சொல்கிறோம்.
ம்.
தேர்தல் ஆணையம் இதுக்கு முன்னா பல கட்சிகளில் நடந்தது, இதெல்லாம் நான் ஷிண்டே இதெல்லாம் சொன்னோம்ல, இதெல்லாம் ஒப்பிட்டு தான் சொல்கிறோம்.
கரெக்ட்.
அந்த மாதிரி அதிமுகவை பற்றிய ஒரு அரசியல் புரிதல், நம்ம யாரு, நம்ம உயரம் என்ன.
ம்.
இப்போ கலைஞரை கேட்டாங்க, நீங்கள் பிரதமர் வேட்பாளர், என் உயரம் எனக்கு தெரியும், அந்த புரிதல் இருக்கணும்.
எனக்கு தெரியும்.
ஆனால் இவங்க உயரம் இவங்களுக்கு தெரியல.
ம்.
இவங்க இப்போ என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா என்னமோ நடக்கும். இப்போ நான் இவங்க என்ன இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன இவங்க நினைக்கிறாங்கன்னா, எப்படியும் அதிமுக கதறிக்கிட்டு ஓடியாரும்.
கரெக்ட். இப்ப என்னன்னா, நீங்க சொல்ற பாயிண்ட் இன்னொரு உங்க ஆட் பண்றது தான். அதிமுக பேசும்போது என்னெல்லாம் நடந்திருக்கும், கூட்டணியா நீங்க ரெண்டரை வருஷம் நாங்க ரெண்டரை வருஷம் இப்படி எல்லாம் பேசப்பட்டதுன்னா அப்ப நிறைய செய்திகள் வந்தது, அதிகாரப்பூர்வம் இல்ல.
ஆமாம் ஆமாம்.
பட் அதிமுகவை பத்தி இவங்க இவ்வளவுதான் மதிப்பீடு வச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப இவங்க பேசியிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தானே இருக்கு.
இல்லை, ஜான் பேசுனதா தகவல், எஸ்பி வேலுமணிட்ட சந்திச்சு நூற்றி பதினேழு ரெண்டரை வருஷம் பேசின தகவல்.
இருக்கு. ஓகே.
அவர் உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு சரி பார்ப்போம் பேசுவோங்க, அடுத்தடுத்த கட்டம் இருக்குல்ல பேசுவோன்னு. ஏன்னா முடிச்சிட முடியாதுல்ல, குறைச்சி மதிப்பிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவங்க அதிமுக அவ்வளவு குறைச்சு மதிப்பிடுறாங்கல்ல. ம்.
இப்போவும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்றாங்க, பிஜேபியோட பிரச்சனை ஆயிட்டு அலறி அடிச்சுட்டு ஓடி வருவாங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு நம்மள்ட்ட வருவாங்க.
ம். என்ன எங்களை சேர்த்துட்டு.
வருவார்கள் அல்லவா, அவர்களை அரவ அரவணைக்க வேண்டும் அல்லவா அப்படின்னு அரவணைச்சிட்டு நம்ம கூட்டணி பேசலாம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
இது ஒரு அதீத மதிப்பீடு. சாதாரணமாக யார் ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் உள்ளவங்க கூட இதை ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா சாதாரணமாக உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை, பத்து தோல்வி எல்லாத்துலேயும் நீங்கள் எல்லாம் எதிராக இருந்து கூட இருபத்தோரு பர்சன்ட்டுன்றது பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே, சட்டசபை எலெக்ஷன்றது வேற.
ம்.
ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது சில்லறை இருந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு முப்பத்தொம்போது வர்றாங்க.
கரெக்ட். கரெக்ட். முப்பத்தஞ்சுக்கு போனாங்க.
அதனால் அது மாறும். அப்போ நீங்கள் அதெல்லாம் வச்சு தான் நீங்கள் கணக்கு போடணும். இவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னும் ஒரு நம்புகள் நாராயண மாதிரி எம்ஜிஆர் எழுபத்தி ஏழுல வந்தார்ல, அவரும் நடிகர் இல்லை, அப்போ இவரும் நடிகர் இல்லை, இவரும் வந்துருவாரு அப்படின்னு.
ம். எழுபத்தி ஏழு.
எம்ஜிஆர் வந்தாருன்னா அப்போ அதை அதை உதாரணம் சொன்னால் கோவம் வருது.
பட் எம்ஜி ஆ இருபது வருஷம் அவர் வேலை பார்த்துருக்காருன்னு சொன்னா.
அது ஒன்று அது ஒன்று கோவம் வருது. எம்ஜிஆர் நடிகர் தான், அவர் நடிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே எல்லாம் பண்ணியிருந்தாரு. நீ என்ன நடிக்கிற நடிக்கிறேன்னு அவதாரம் எடுக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு வெளியே வர மாட்டேங்கிறன்னு சொன்னால் அதுக்கும் கோவம் வருது.
ம். ம்.
நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, விஜயை நீங்கள் கூட நேற்று கூட கேட்டீங்கன்னு நினைக்கிறேன், அவதூறு பண்ணுறீங்களா நினைக்கிறாங்க.
இல்லை, அவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க.
ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், விஜய் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவார்னு நம்பின ஆள்ல நானும் ஒரு ஆள். அரசியல் மாற்றம் வரணுன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ரெண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செலுத்துது, ரெண்டுக்கும் கடிவாளம் போட ஆள் இல்லை. ம பங்கு ஒன்றை விட்டா என்ன இல்லை, என்ன விட்டா ஒன்றும் இல்லைன்றது. இப்போ இவர் வந்துட்டாருன்னா கான்ட்ராக்ட் மற்ற விஷயங்கள்ல இவங்க ஆளுங்களுக்கும் தொடர்பு இருக்கும். அதே மாதிரி மூணாவதாக ஒருத்தரை வர விடாமல் அடிக்கிற வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணுவாங்க. ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும்போது நடந்தது, விஜயகாந்துக்கு நடக்கலையா? அப்போ இவர்கள் என்ன வகையில அந்த அரசாங்கத்தை நடத்துறாங்களோ அதே பாணி தான் இவங்களும் நடத்துறாங்க.
ம்
இவங்க நடத்தும் போது இவங்க எதிர்ப்பாங்க, இவங்க வந்தோடனே இவங்க நடத்தும் போது இவங்க எதிர்ப்பாங்க.
ம் ம்
காவல்துறையிலேருந்து எல்லாம் எடுத்துங்க, சாத்தான்குளம் தூத்துக்குடி எடுத்துங்க, இப்போ இவங்க எடுத்துக்கங்க. இவர் கடுமையாக நம்ம மட்டும் தான் அந்த கோபம் வரும். இப்போ வந்து திமுக மேலே கோபம் வருது, அப்போ அதிமுக மேலே கோபம் வருது. நாளைக்கு அதிமுக ஆட்சி வந்தால் அதிமுக மேலே நம்ம கோபம் இருக்கும். திமுக நமக்கு நல்லவங்களாயிடுவாங்க, அவங்களோட சேர்ந்து நம்மளும் இது பண்ணுவோம்.
ஓகே.
இதுதான் ஒவ்வொரு தடவையும் நடக்கிறது. இது இருக்கக்கூடாது. ஒருத்தர் வர்றாரு, முந்நூறு கோடி ரூபா, இரநூத்தி எண்பது கோடி ரூபா சம்பளங்க அவருக்கு. அதை விட்டுட்டு அவர் வர்றாரு, அவர் அதுவும் இளம் வயதுலேயே வர்றாரு, ரிட்டையர் ஆகிட்டு கமல் ரஜினி மாதிரி வரல, அப்போ நல்ல விஷயம் அப்படின்னு ஒரு மாற்றம் வரட்டும், ஒரு நல்ல ஒரு சிந்தனையாளராக இருக்காரு வரட்டும் அப்படின்னு நம்ம யோசிச்ச ஆட்கள்ல நான் ஒரு ஆள்.
ம்
பல பத்திரிகையாளர்கள் இவன் நடிகன் தானே, இவன் என்ன பண்ணுவான்னு ரொம்ப எதிர்ப்பாக பேசியிருந்தப்போ வரணுங்க அவரு, அவர் வந்து என்ன மாற்று அரசியல் சொல்ல போறாரு, அதுக்கப்புறம் நீங்க விமர்சனம் வைங்க அப்படின்னு பேசினால நான் ஒரு ஆள்.
ம்
இவர் மாற்று கொண்டு வருவார், இவர் பண்ணுவார்னு. ஆனால் இவர் அந்த விக்கிரவாண்டி மாநாடு வரைக்குமே கரெக்டாக இருந்தது பாதை. அதற்கு பிறகு அவருடைய விஜய சொல்லலை, அவருடைய அரசியலை சொல்றார். அதில் அவர் எடுத்துக்கிட்ட நிலைப்பாடு கூட வச்சுக்கிட்டவங்க, அப்புறம் வந்து கட்சி நடைமுறைகள் மற்ற யாரையும் உள்ளே கொண்டு வராது, இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நம்ம விமர்சனம் வைக்கிறோம். இந்த பாதை சரியா படலை, இது வந்து தாவேகாக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது உதவாது. விஜய் நினைக்கிற அந்த இதை நோக்கி நகர முடியவே முடியாது. திமுக அதிமுகவை நிறுத்திட்டு ஆட்சியை பிடிக்கிற ஏற்பாட்டுக்கு நீங்கள் இல்லை. அப்போ நீங்கள் இந்தந்த இடத்துலாம் தவறுறீங்கன்னு சுட்டி காமிக்கிறது வந்து தோழமை சுட்டுதல்னுவாங்களே அது மாதிரி.
கரெக்ட்.
ஆனால் இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது தங்கப்பதக்கத்தில் சிவாஜி என்ன சொல்லுவார், நெருப்பு சுற்றோன்னு நான் சொல்றேன், வெளிச்சத்தையே காமிக்காம மறைக்கிறேன்னு நீ என்ன நினைக்கிற, நான் என்ன பண்றதுன்னு. சேம் அதை தான் நான் சொல்ல முடியும். அது நெருப்புன்றோம், இல்லை எங்களை வெளிச்சத்தை மறைக்கிறீங்க நீங்கன்றாங்க. அதனால இதை எப்போ உணர்வாங்கன்னா, ஒருவேளை இருபத்தாறுக்கு பிறகு உணரலாம்.
ம்
இன்னும் ரொம்ப பேருக்கு இவர்களுக்கு பலருக்கு ஐக்கியூ கம்மி.
ஓகே.
நம்ம வந்து வைஷ்ணவியை கிண்டல் பண்ணி போட்டா அப்பவும் நம்மளை திட்டுறாங்க மேலே ரெண்டு வரியை பார்த்துட்டு. அப்போ இவங்க ஐக்கியூ எந்த லெவலில் இருக்குன்னு எனக்கு தெரியுது. அதனால இவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உணரலாம், உணராமல் போகலாம். அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அனலிஸ்ட்டு. நாளைக்கே ஒரு இந்த இப்போ இவர் சொல்கிற மாதிரி டிசம்பர்லேயே ஒரு சூழ்நிலை மாறுது, விஜய்க்கு வந்து கொங்கு மண்டலத்தில் பயங்கரமாக வர்ற மாதிரி இருக்குது, தென் மண்டலத்தில் வர மாதிரி இருக்குன்னா உண்மையிலேயே முதல் ஆளாக நான் பதிவு பண்ணுவேன்.
ம். ம்.
அது வர்ற மாதிரி. அப்போ நீங்கள் என்னை மடக்கி கேட்டாலும் நான் அதுக்கு என்னென்ன காரணங்கள்னு சொல்லுவேன். ரிப்போர்ட்டில் சொல்லிக்கிறாங்க, அங்கே சொல்லிக்கிறாங்கன்னா சொல்ல மாட்டேன். எனக்கு அதில் திருப்தி வரணும். இங்கே இருக்குது, இது வருவாங்க, அப்படி வருவாங்க. அந்த இதுதான் ஒரு அனலிஸ்டாக நம்மளை பார்க்க வைக்கும், ஒரு பத்திரிகையாளரை பார்க்க வைக்கும். அதை தாண்டி என் விருப்பம் உன் விருப்பம், எனக்கு விஜயை பிடிக்காது. உண்மையிலே சொல்கிறேன், அவரை சினிமாவில் நான் அவரை விரும்ப மாட்டேன். ஆனால் அரசியலில் அவர் நல்லா பண்ணுவாருன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த அரசியல் நடைமுறையை அவர் பக்குவம் பண்ணல.
ஓகே.
அதுக்கு உதாரணம் புஸ்ஸி மாதிரி ஆட்களை வச்சிருக்கிறது.
ம்.
அதை தான் நம்ம சுட்டி காமிக்கிறோமே தவிர நம்மளுக்கு விஜய் மேலே அந்த மாதிரி எண்ணம்லாம் கிடையாது.
கரெக்ட்.